அந்த இரவு வீடு ரொம்ப அமைதியா இருந்தது. யாரும் பேசுற சத்தம் இல்ல. அவன் மட்டும் கைபேசிய பார்த்துக்கிட்டு உட்கார்ந்திருந்தான். அவனோட விரல் தன்னிச்சையா ஒரு பெயர்ல நின்றது. அம்மா. ஒரு நிமிஷம் யோசிச்சான். இவ்வளவு நாள் வைத்திருந்த அந்த எண்ணை இனி எதுக்கு அப்படின்னு நினைச்சான். நீக்க போற அந்த நொடியிலே கைபேசி திடீர்னு ஒலித்தது. அழைப்பாளர் பெயர் அம்மா. அவன் உடம்பு முழுக்க நடுக்கம் வந்துச்சு. இது எப்படி சாத்தியம்னு மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே அவன் அழைப்பை ஏற்றான். ஆனா அப்புறம் பேச வந்தது யாரும் இல்ல. சிறிது அமைதி. பின்னாடி அவனுக்கே தெரிஞ்ச அந்த குரல். கண்ணா, இந்த நாளில் நீ தனியாக இருப்பன்னு எனக்கு தெரியும். அதான் இந்த அழைப்பை முன்பே செட் பண்ணி வைத்தேன். அவன் கண்கள் உடனே கனமாயிடுச்சு. நீ தளராத, உன் வாழ்க்கையை நன்றாக நடத்தணும். நான் இல்லைன்னு நினைக்காத. நீ சிரிக்கிற ஒவ்வொரு நாளவும் நானும் இருப்பேன். அவன் கைபேசியை மார்புக்கு அணைச்சுக்கிட்டு அங்க தரையிலேயே உட்கார்ந்துட்டான். அழைப்பு முடிஞ்சிருச்சு. ஆனா அம்மாவின் குரல் அவனுக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. சில பேர் போயிடுவாங்க, ஆனா அவங்க குரலும் அவங்க பேசின வார்த்தையும் நம்ம வாழ்க்கைய நடத்திக்கிட்டே போகும். இந்த அம்மாவின் பாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை Subscribe செய்து இந்த கதையை Like பண்ணுங்க. முடிந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.